கணேசாய நமக. முருகா சரணம். திருக்கார்த்திகை தீபம் அன்று திருஜோதி ஏற்றுவது யார்? அந்த உரிமை எப்படி கிடைத்தது? தீபம் ஏற்றுபவருக்கு உண்டான நடைமுறை பற்றி இந்த பதிவில் காண்போம். திருவண்ணாமலை. மெய்யுருக விழியில் நீர் பெருக உயிர்கசிந்துருக காணும் மெய்நிலையாம் அடிமுடி காணாத அருட்பெரும் ஜோதியை தரிசிக்க முற்பிறவி பயன் வேண்டும். ஓங்கி உலகளந்து நிற்கும் மாமலையின் மீது மகா ஜோதியை தரிசிப்பதே பாக்கியமென்றால் மகா ஜோதியை அண்ணாமலையில் ஏற்றுவதுதான் எத்தனை பாக்கியம்! நினைத்தாலே மெய்சிலிர்க்க வைக்கும் இத்திருப்பணியை தொன்று தொட்டு நிறைவேற்றும் பெருமையை பெற்றிருப்போர் பருவத ராஜகுலத்தினர். திருவண்ணாமலையில் கார்த்திகையில் நடைபெறும் தீபத் திருவிழாவின் நிறைவாக அண்ணாமலை மீது மகாதீபம் ஏற்றுவதும் ஏற்றும் உரிமையை பெற்று அப்பணியை தொடர்ந்து நிறைவேற்றி வருகிறார்கள் அவர்கள். திருவண்ணாமலை நகரில் மட்டும் அவர்களின் சுமார் ரெண்டாயிரம் குடும்பங்கள் உள்ளன. அவர்களில் ஐந்து அம் வம்சாவளிகளாக உள்ள குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மலை மீது தீபமேற்றும் உரிமையை நிறைவேற்றுகின்றனர். இறை ஜோதியை ஏற்றும் உரிமை பருவத ராஜகுலத்தினருக்கு எப்படி கிடைத்தது? பருவத ராஜகுல வம்சத்தின் வழிவந்த பருவதராஜனின் அருந்தவ புதல்வியாக அவதரித்தார் பார்வதி தேவி. பருவத ராஜகுலத்தினர் மீன்பிடி தொழிலை மேற்கொள்வதால் மீனவர்கள் என்றும், செம்பொன்னால் செய்யப்பட்ட படகில் சென்று மீன் பிடித்ததால் செம்படவர் செம்படவர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். பார்வதி தேவியார் அவதரித்த மரபை சேர்ந்தவர்கள்தான் தொன்று தொட்டு திருவண்ணாமலை மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றும் திருப்பணியை நிறைவேற்றி வருகின்றனர். முன்னொரு காலத்தில் பிரம்ம ரிஷிகளின் தியானத்தை கலைக்கும் வேளையில் அசுரர்கள் ஈடுபட்டனர். பிரம்ம ரிஷிகள் கோபப்படும் போது அவர்கள் மீது அவர்கள் மீன் உருவாக மாறி கடலுக்குள் சென்று மறைந்து கொள்வார்கள். அசுரர்களை அழித்து தம் தவம் சிறக்க செய்யுமாறு சிவபெருமானிடம் ரிஷிகள் முறையிட்டனர். அடியர்களின் இன்னலை உணர்ந்த சிவபெருமான் பர்வதராஜனை அழைத்தார். கடலுக்குள் மீன் வடிவில் மறைந்துள்ள அசுரர்களை அழிக்குமாறு கட்டளையிட்டார். அதற்கு உதவியாக ஞான வலையையும் தேவ தேவதச்சனான விஸ்வகர்மா உருவாக்கிய செம்பொன் படுகை படகையும் அளித்தார். கடலுக்குள் விரைந்து சென்ற பர்வதராஜன் மீன் வடிவிலான அசுரர்களை பிடித்து கரையில் போட்டார். அசராத அசகாய சூரர்களான அசுரர்கள் மீண்டும் மீண்டும் கடலுக்குள் துள்ளி குதித்து மறைந்தனர். சோர்வடைந்த பர்வதராஜா மகள் பார்வதியிடம் உதவி கேட்டார். மனமிறங்கிய பார்வதி தேவி கடல் நடுவே அகோர உருவில் வாய் திறந்து நின்ற மீன்களை எல்லாம் விழுங்கி அழித்தார். அப்போது எதிர்பாராத விதமாக அசுரர்களுக்கு விரித்த வலையில் கடலுக்கு அடியில் தவம் புரிந்த மீன மகரிஷி சிக்கி கரைக்கு வந்தார்.
தவம் கலைந்து கோபத்தில் தமது ராஜ வம்சம் அழிந்து மீன் பிடி மீன் பிடித்ததுதான் மீன் பிடித்துதான் வாழ வேண்டும் என்று பர்வதராஜாவுக்கு சாபமிட்டார். இதனால் அதிர்ந்த பர்வதராஜா ஓடோடி சென்று சிவனிடம் முறையிட்டார். கருணை கொண்ட சிவன் கார்த்திகை திருநாளில் திருவண்ணாமலையில் ஜோதி பிளம்பாக காட்சி தருவேன். அந்த ஜோதியை ஏட்டும் ஏற்றும் பணியை பர்வதராஜ வம்சத்தினர்தான் நிறைவேற்ற வேண்டும். ஜோதியை தரிசிக்கும் கோடிக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலைக்கு அரோகரா என்னும் முழக்கத்தின் புண் புண்ணியமெல்லாம் பருவ குலத்துக்கே சென்று சேரும் என வரம் அருளினார். அதன்படியே காலா காலமாக பர்வத ராஜகுலத்தினர் திருவண்ணாமலையில் ஜோதியேற்றும் பணியை நிறைவேற்றி வருகின்றனர். தற்போது அண்ணாமலை மீது மகாதீபம் ஏற்றும் திருப்பணியை நிறைவேற்றும் பர்வதராஜ குல மரபை சேர்ந்த அடியார் கூறியது, திருவண்ணாமலை தாமரைக்குளம் பகுதியில் வசிக்கும் ஐந்து வழி மரபை சேர்ந்த குடும்பத்தினர் சுழற்சி முறையில் ஆண்டுதோறும் மகாதீபம் ஏற்றும் திருப்பணியை செய்கிறார்கள். தீபம் ஏற்றுவதற்காக தேர்வு செய்யப்படும் ஐந்து பேர் ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருப்பார்கள். தீபம் ஏற்றும் அடியார்கள் அண்ணாமலையார் கோவிலில் பரிவட்டம் கட்டப்படும். பின்னர் அண்ணாமலையார் சன்னதியில் ஏற்றப்படும் பரணி தீபத்திலிருந்து மகாதீபம் ஏற்றுவதற்கான தீபச் சுடரை ஒரு மண் சட்டியில் வைத்து சிவாச்சாரியர்கள் அவர்களிடம் வழங்குவார்கள். மேளதாளம் முழங்க அவர்களை வரவேற்று மலை மீது வழி அனுப்பும் நிகழ்ச்சி நடைபெறும். மண் சட்டியில் ஏந்தி செல்லும் தீபச் சுடரை அணையாமல் இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயர மலை உச்சிக்கு கொண்டு செல்வார்கள். மலை மீது வைக்கப்பட்டுள்ள மகாதீப கொப்பரையில் நெய்யும் திரியும் இடுவார்கள். அதன் மீது கற்பூர கட்டிகளை குவி குவித்து வைத்து அண்ணாமலையார் திருக்கோயிலில் மாலை ஐந்து ஐம்பத்தெட்டு மணிக்கு அர்த்தநாரீஸ்வரர் எழுந்தருளி காட்சி தருவார். அப்போது கோவில் கொடி கொடிமரம் எதிரே அவர்கள் மரபை சேர்ந்தவர்கள் அகண்ட தீபம் ஏற்றுவார்கள். அதைத் தொடர்ந்து அண்ணாமலை உச்சியில் அவர்கள் மகா தீபத்தை ஏற்றுவார்கள். மகா தீபத்தை ஏற்றும் அந்த நொடி பொழுது அவர்கள் இறைவனின் திருவடியை பற்றியிருப்பதை போல் உணர்வோம். அவர்களுடைய கண்களிலும் உணர்வுகளிலும் தீபம் மட்டுமே நிறைந்திருக்கும். மகா தீபத்தை ஏற்றும் சுடரை சிவாச்சாரியர்களிடமிருந்து பெற்றுச் செல்லும் அவர்கள் மலை மீது ஏறுவதற்கு முன்பு பாவ பிராயச்சித்தம் வேண்டுதல் நடத்துவது வழக்கம். திருவண்ணாமலையிலே இறைவன். எனவே மலை மீது கால் வைத்து ஏறி செல்வது பெரிய பாவம். ஆகவே மடி மலை அடிவாரத்தில் உள்ள குகை நமச்சிவாயர் கோவில் அருகில் அமைந்துள்ள அண்ணாமலையார் திருப்பாதத்தின் முன்பு மூ உலகை காக்கும் ஈசனே, உமது திருப்பணியை நிறைவேற்றவே மலை மீது பயணிக்கிறோம். எங்களை மலை மீது அனுமதியும் என்று உளமாற பிரார்த்தித்து கொண்டு பிறகே அவர்கள் பயணம் தொடரும். தீபம் ஏற்றும் போது அவர்கள் மரபை சேர்ந்தவர்கள் சிவபுராணம் பாடிக்கொண்டிருப்பார்கள். சிவனுக்கு உகந்ததான சங்கொலி முழங்குவார்கள். மகாதீபம் மலை மீது தொடர்ந்து பதினோரு நாட்கள் பிரகாசிக்கும். ஒவ்வொரு நாளும் அண்ணாமலையார் கோவிலிலிருந்து தீபம் ஏற்றுவதற்கான கற்பூரம் மற்றும் திரியை அவர்கள் பெற்று செல்வார்கள். மகாதீபம் ஏற்றும் போது மலை உச்சியில் முழங்கும் முழங்கும் பாடல். பர்வத ராஜகுல மரபினர் மாமலை மீது மகாதீபம் ஏற்றும் போது அவர்கள் சங்கொலி முழங்க அண்ணாமலையாரை போற்றி விண்ணதிர முழங்கும் பாடல் வரிகள். கார்த்திகைக்கு கார்த்திகை நாள் ஜோதியாய் மலை மீது நிற்கும் அண்ணாமலை போற்றி. உண்ணாமலை அம்பிகைக்கு இடபாகம் அளித்து அர்த்த நாரீஸ்வரராய் நிற்கும் அண்ணாமலை போற்றி. எங்கும் எப்போதும் எல்லோரையும் கைவிடாமல் காத்து அருள் புரியும் அண்ணாமலை போற்றி. ஞான தபோதனரை வாவென்று அழைத்து வாழ்வளித்து காக்கும் அண்ணாமலை போற்றி. எங்கிருந்து நினைத்தாலும் நினைத்தபோதே முக்தி அருளும் அண்ணாமலை போற்றி. மாலும் நான்முகனும் முயன்றும் அடிமுடி அறியாமல் நின்ற அண்ணாமலை போற்றி. ஓங்கி வளர்ந்து ஒளியாய் காட்சியளித்து கா காத்தருள் புரியும் அண்ணாமலை போற்றி. வள்ளலாள ராஜாவுக்கு மகனாய் தோன்றி அண்ணலும் அம்மையுமாய் காட்சியளிக்கும் அண்ணாமலை போற்றி. புண்ணியம் ஒன்று செய்வதால் பலமாக வெளிப்பட்டு அருள்மழை பொழியும் அண்ணாமலை போற்றி. விட்டிடல் கஷ்டமாம் விட்டிடாது உன்னை உயிர் விட்டிட அருள்புரி அண்ணாமலை போற்றி. தேவரும் அடியாரும் தொழும்போது துணையாகும் அண்ணாமலை போற்றி. மலையாய் மலையாய் வடிவு கொண்ட மகேசன் தீபமாய் எழுந்தருளும் அண்ணாமலை போற்றி. மலை உருவாய் சிவ உருவாய் எழுந்தருளி எளியார்க்கு காட்சி தரும் அண்ணாமலை போற்றி. அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலை ஈசனே, என்னை ஆளும் நேசனே, உன் பொற்பாதம் பணிந்து சிவமே என் வரமே, சிவாய நம, சிவமே ஜெயம், சிவமே தவம், சிவமே என் வரம், சிவனே சரணாகதி, எங்கும் சிவநாமம் ஒலிக்கட்டும், இப்பிறவி இனிதே சாமி உலகின் முதல்வன் எம்பெருமான் எம் தந்தை சிவனாரின் இனிய ஆசையுடன் அன்பான சிவ காலை வணக்கங்கள். அப்பனே அருணாச்சலா, உன் பொற்கழல் பின்பற்றி. தீபா. நன்றி.